Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Petrol diesel விலை குறைக்கப்படும் என சொன்னீங்களே, செஞ்சீங்களா என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு 4 ரூபாயும் குறைக்கப்படும் என்று சொன்னீங்களே, செஞ்சீங்களா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே என கேள்வி எழுப்பியிருக்கிறார். மக்களுக்கு போலி நம்பிக்கைகள் கொடுத்து எப்படியெல்லாம் விதவிதமாக ஏமாற்றலாம் என போட்டி வைத்தால் அதில் திமுக மட்டும்தான் தனித்து வெற்றி பெறும் என்றும், அந்த அளவிற்கு நாள்தோறும் பொய்களிலும் புரளிகளிலும் புரண்டு கொண்டிருக்கும் தில்லுமுள்ளு திமுகவின் அடுத்த போலி தேர்தல் வாக்குறுதிதான் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்காமல் விலைவாசியை மட்டும் உயர்த்தி மக்களை வதைப்பதுதான் திராவிட மாடலா என கேள்வி எழுப்பியுள்ள அவர், வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுகவிற்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் என்ன எதிர்வினையாற்ற வேண்டும் என்பதும் மக்களுக்கு தெளிவாக தெரியும் என தெரிவித்தார். திமுகவின் ஆட்சி கனவு இனி ஒருபோதும் பலிக்கப் போவது இல்லை என தெரிவித்தார்.